மயில்மா.
அழகா இருக்கு.
நான் தானே அழகு மயிலே நான் தானே. இதை வச்சு அதுக்கப்புறம் ஒரு பின் அடிக்கணும்.
நகரு பாப்பு.
எங்க அப்புறம் மெயில பாடி எப்படி தொங்குன்னு.
பென்சில் இதுக்கு அட்டை வேணுமா? நான் அட்டை நம்ம வீட்ல அட்டை இல்ல.
எங்கிட்ட இருக்கு?
அவங்க கேட்குற அட்டை அந்த மாதிரி நோட் அட்டை கூட எனக்கு கொடுக்கலாம். அந்த புக்கோட முன்னாடி பேஜ் இருக்குல்ல, அந்த மாதிரி கேட்குறாங்க.
சரி, நீ எத்தனாவது படிக்கிற? எயித்து படிக்கிறல்ல, சிக்ஸ்த்து செவன்த்து படித்த புக் அட்டையெல்லாம் இருக்கும்ல, அதை எடுத்து கொடு. மேலட்டை மேலட்டை மட்டும் தானே கேட்குறேன்.
தூக்கி போட்டாங்க.
எதுக்கு தூக்கி போட்டீங்க? சாரி பாக்ஸ் அட்டை இருக்குதா? புடவையெல்லாம் எடுப்பியே.
என்கிட்ட இருக்குமா நாலாவது புக்கு?
அட்டை பெட்டி.
நாலாவது புக் அட்டையா?
ஆ, இருக்கு.
ஆ, அது வேணா எடுத்து வந்து அட்டை நாலாவது புக் அட்டை வேணா இருக்கு.
அட்டை.
ஒண்ணுத்துக்கு எத்தனை அட்டை?
மயிலுக்கு
ஒரு பொருள் செய்யறதுக்கு பென் ஸ்டாண்டு கூடக்கு மூணு அட்டை, லாங் சைஸ் அட்டை. லாங் சைஸ்னா லாங் சைஸ் புக் அட்டை.
Okay okay.
பழைய நோட் வச்சுருக்கீங்களா? லாங் சைஸ் நோட்டு, அதில் ஃப்ரண்ட் பேஜில் உள்ள அட்டை கொடுங்க.
இது பறக்கிற மாதிரி ரெக்கை. மயிலுக்கு வந்து மூணு ரெக்கை வரும். கீழ் ரெக்கை, மேல் ரெக்கை, தோகை, சைடு ரெக்கை. மொத்தம் வந்து மூணு ரெக்கை வரும் மயிலுக்கு. மயிலுக்கு மட்டும். அது பறக்கும்போது இப்படி தானே பறந்து வருது.
பறக்குமா?
தோகை விரிக்கும் போது சைடு தோகை இது இந்த பக்கம் வந்துடும், இது விரிச்சுக்கும். அப்படியே நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடும் மழையில்.
மழைதான்.
மழை பெய்யும் போது, மழை வர்றதுக்கு அதான் அறிகுறி. அது கத்திக்கிட்டே கிடக்கும் மழை வர்றதுக்கு. எப்படா மழை வரும், எப்போ நம்ம தோகை விரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடும்.
இங்கே நிறையா இருக்குது.
அதுக்கு தான் சவுண்டு போடுறது மயில். மயில் சவுண்டு போட்டாக்கா பாம்பு வராது.
இங்கே நிறையா இருக்குது.
இங்க நிறைய இருக்கு.
பொறிக்கிறது மாதிரி.
நிறைய கோழி, நிறைய மயில் குஞ்சு.
இந்த இப்போ சாயந்தரம் நிறையா ஏறும், ஓட்டு மேலேருந்து இறங்கும்.
மயில் இருக்குன்னா
நாங்கள் டெய்லி வந்து வீட்டு மேலே வந்து என்ன தெரியுமா, நிறையா வந்து மிச்சர் போடுவோம் டெய்லி காலையில்.
மயில் இருக்குன்னா ஒரு நாள் நாயை புடு.
ஆமாம், நேற்று போன இப்போ இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு தானே, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிடிச்சிருச்சு. ஒரு நாய் பிடிச்சி ஒரு ரெக்கையாக கிடந்துச்சு.
நாயெல்லாம் பிடிக்கலாம், மனுஷன் தான் பிடிக்கக்கூடாது.
சின்ன மயிலா பெரிய மயிலா?
பெருசு.
பெருசு போலக்கு, என்னன்னு தெரியல, அடிபட்டு தோகையாக கிடந்தது.
அப்ப மயில் தொகையில என்ன பண்ணீங்க?
தோகை ஆண் மயில்ல என்னன்னு தோகை இல்லை, சும்மா குட்டியா தோகை இல்லாமல் இருக்கும்ல அந்த மயில்.
நாய் கடிச்சிட்டா.
குஞ்சு பொறிக்கல, நாய் கடிச்சு இதாக இருந்துச்சு. முடிஞ்சிருச்சா? செத்துருச்சு போலக்கு. நான் ரெக்கை தான் பார்த்தேன் காலையில்.
மண்டையை புடுங்கி தனியா போட்டுச்சு.
இது என்ன முடிஞ்சிருச்சா?
இல்லை, அதோட எண்ணெயை எடுத்துட்டு வந்து கை காலெல்லாம் நீவலாம், காக்கா வலிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க.
இது முடிஞ்சிருச்சா? மயில் இன்னும் இருக்கா?
முடியல, காலு.
காலா?
காலுக்கு ஏ கேப்லேருந்து எண்ணெய்.
பூ எங்க செய்யணும்? அதை புதைச்சிட்டாங்க. அது எலும்பனா எடுத்து புதைச்சிட்டாங்க.
நரிக்குறவர்கள் எண்ணெய் தயாரிப்பாங்க அவங்க.
என் பர்ஸில் இருக்கும் பாருங்க, பாத்தீங்களா? என் ஹேண்ட்பேக்கில் இருக்கும் பாருங்க பின்னாடி.
மயில் என்னன்னு சொல்றாங்களா, தென்னை மரக்குடி எண்ணெய்.
ஆ, ஆமாம்.
இதை எடுத்துட்டு போய் தான் செய்வாங்க.
அட்டை எடுத்துட்டு வாடா.
அரை கிலோவா?
இந்த டேப் ரோல் போட்டிருக்கு.
அரை கிலோ நான் 50 ரூபா 40 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மயில் இறகுல இருந்து எடுப்பாங்க அந்த எண்ணெய்.
ஆ.
பென்சில் ஸ்டாண்ட் நாலு அட்டை வேணுமா?
ஆமா.
ஓகே.
சிரிக்கிறானா அழுகுறானா?
கொடுத்துட்டீங்கன்னா அவங்க செய்யறதுக்குள்ள நீ வந்துட்டீங்கன்னா செஞ்சு தர சொல்லிடுவேன்.
என்ன அப்படி ஒரு சிரிப்பு சாருக்கு? எல்லாத்துலேயும் பாட்டை போட்டு வாய்ஸை கட் பண்ணிட வேண்டியதான். அவன் விளாட்டை காமிக்கிறதுக்கு சிரிக்கிறான்.
என்னடா சிரிச்சு சிரிச்சு விளாண்டுட்டு?
ஏதோ சிரிப்பு காமிக்கிறானுங்க.
இதெல்லாம் ஃபெவிக்விக் ஊற்றுனோம்னாக்கா ஒட்டிக்கிச்சுனாக்கா கெட்டியாயிடும், மரம் மாதிரி.
ம்.
வெயிட்லெஸ் அதிகரிக்கும். அதனால ஃபெவிக்விக்கு போடல.
இடையில போகிறாரு.
என்னாச்சு?
யார் செருப்பு?
யார் இங்க சிரிச்சுக்கிட்டே?
தம்பி தாண்டா சிரிக்கிறான். ஏதோ சிரிப்பு காமிக்கிறாங்க.
நான் ஹரீஷ் பையன்.
இந்த புடி செயின் வைக்கணும், அது வந்துடும் மாதிரி. வேறு அவனை கூப்பிடுது அது.
ஏய், அவனேண்டி கிளப்பி விட்ற? இவங்களுக்குடி.
அவனுக்கு இல்லை, இது வந்து அவங்களுக்கு. உனக்கு நான் செஞ்சு தரேன்.
போய் கிளப்பி விட்றா பாரு.
ஹரிஷ் என்ன இங்க இருக்க?
ஹரிஷ் அவன் என்ன?
உனக்கு யானை செஞ்சு தரேன்.
இன்னைக்கு எல்லாரும் இங்கே தான்.
யானை மேலே சுண்டலி, குரங்கு, சுண்டலி, குரங்கு எல்லாம் இருக்கிற மாதிரி செய்வேன்.
இல்லையே, அங்கே ரூமில் இருக்கா பாருங்க. பாப்பா, ஃபோன் கொடுத்தனே, எங்கள் ஆத்திர கொடுக்கலையா? அப்பா பேசுனாங்கன்னு கொடுத்தனே, எங்கடா?
இந்த வெயிலுக்கு வெந்தயத்தை தண்ணியில் போட்டு கொடு, அது நல்லது. தலைவலி வராது. சீரகம் தண்ணி கொடுக்கலாம். மலை வேப்பிலையை அரைச்சி உருட்டி ரெண்டு உருண்டை முழுங்கினேன்னா வெறும் வயிற்றுல பிற்காலத்தில் வந்து அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், தலைவலி வராது. ரெண்டாவது வயிற்றுல கிருமிகள் செத்து போயிடும், உயிரணுக்கள் உண்டாகும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு எடுத்துட்டுமா. ஐயோ.
பார்த்து.
எடுத்துக்கணும்.
வால் மணங்கிட்டு பின்வால். அது பண்ணுங்கன்னா அழகா வேண்டாம் இருக்கும்.
எக்ஸாம் படிச்சிட்டியா?
படிச்சாச்சு.
படிச்சிட்டியா? சொல்லு.
லாஸ்ட் லெசன் மட்டும் படிக்கணும்.
லாஸ்ட் லெசன் மட்டுமா?
லாஸ்ட் லெசன் மட்டும் படிச்சுட்டா பக்காவாக இருக்கும்.
ஹோம்ஒர்க் ஒன்றும் எழுதலை.
இல்லை, நாளைக்கு எக்ஸாம்.
எக்ஸாம்.
நாளையிலேருந்து எக்ஸாமா உங்களுக்கு?
இல்லை, இன்னையிலேருந்து எக்ஸாம் ஓடிட்டு இருக்குங்க.
எங்க
இன்னைக்கு ஜிகே.
ம்.
நாளைக்கு.
அவளுக்கு 4ஆம் தேதியிலேருந்து உண்டு.
நாலு.
அதே மாதிரி மே மாதம் வந்து உங்களுக்கு சம்மர் கிளாஸ்.
4ஆம் தேதி தான்மா டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு.
மே மாதத்துல உங்களுக்கு சம்மர் கிளாஸு. ஆனால் கவர்மெண்ட் லீவ் வரும்.
ஆமாம்.
கவர்மெண்ட் பிள்ளைங்களுக்கு லீவு, இவங்களுக்கு சம்மர் கிளாஸ். சிபிஎஸ் தானே?
இல்லை இல்லைங்க, சாதா மெட்ரிகுலேஷன்.
இல்லை இல்லை.
மெட்ரிகுலேஷன் தான்.
அம்மா, நான் வச்சேன். எப்படி ஸ்பீடாக எடுத்து பாருங்க.
அதை முடிச்சோடனே அதை போய் கொடுத்துட்டீங்கன்னா
ஏன் கம்ப்யூட்டர் அட்டைலாம் பிரிச்சுட்டு வந்துட்டேன். பழசு பழசு பழசு.
என்ன கிழிச்சிருக்காங்க.
டிராயிங் அட்டை ரெண்டு, டிராயிங் அட்டை ரெண்டு, இது ஒன்று
இதையே அழகாக மேலே மாட்டி விட்ருங்க. மாட்டுற மாதிரி தான் செய்கிறாங்க.
மாற்ற மேலே வச்சிருக்கேன், இருக்குங்க.
அட்டை.
ம், இருக்கா?
அம்மா, இது கலர் பேப்பர் எப்படி?
கலர் பேப்பர் ஒட்டி
கலர் பேப்பர் ஒட்டக்கூடாது. கம்மு தடவி கலர் கோலமாக கூட தூவி விடலாம். வீட்டில் கலர் கோலமாக இருக்குல்ல, இல்லைன்னா ஜிகுனா கூட தூவி விடலாம்.
ஆ, இருக்கு.
ஆ, நல்லா இருக்கும்.
பென்சில் அட்டை.
அது ஈஸியாக கம்மை தடவி அழகாக தூவி விட்றலாம்.
ஆ, ஒட்டி சீக்கிரம் வந்துட்டேன். நம்ம
ஒட்டினோன்னா நம்ம ஒட்டுறது நல்லா ஒட்டலைன்னா அசிங்கமாக போயிடும்.
பச்சை கலர் ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ தூவிடு, அந்த இது எழுத்தெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பச்சையை தூவு, சூப்பராக இருக்கும்.
அடிச்சுக்கணும்டா.
காம்பினேஷன் ரெண்டுமே கரெக்டாக இருக்கும்.
நான் பண்ணல.
வான ப்ளூ, தெற்கு ப்ளூ இல்லை, வான ப்ளூ.
ஸ்கை ப்ளூ இது பண்ண.
செய்வாங்க அவங்க கிராஃப்ட் எல்லாம் நிறைய செய்கிறாங்க.
அதை தூவிட்டு கம்மை தடவிட்டு அதை தூவிட்டு அதுக்கு பிற்பாடு பச்சை கலர் தூவுனீங்கன்னா இது காம்பினேஷன் இந்த கலருக்கு தகுந்த மாதிரி வந்துடும்.
ஏய்.
உங்களுக்கு எழுத்து தெரியாது.
சுகனு காமிக்கணும்.
பறவைகளை பறந்து ஓடி வாருங்கள், கொட்டி கிடக்கும் மணிகளே கொத்தி கொத்தி சாப்பிடுங்க.
வாங்க.
இது காட்டுக்குள்ள பாட்டு போட்டி வருது இல்லை, நாலாவதுல ஃபோர்த்தில்
சூப்பர்.
ஆமா ஆமா ஆமா.
வருது.
இப்ப வந்திருக்கா. யானை தான் நிக்கும், யானை சிங்கம் லைனு.
ஏன் நவுரடி பாப்பே.
ஆ, முயல் மட்டும் பேசாது, அதில் மீதி எல்லாமே பேசும்.
ஆ, நல்லா இருக்குமா?